Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேரனுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு போனதுமே சோழன் இந்த பொண்ணை பற்றி இன்னும் சரியாக நமக்கு தெரியாது, இந்த பொண்ணு என்ன ஏதுன்னு நம்ம விசாரிக்கணும், அதுவும் டைவர்ஸ் ஆகிறதுக்குள்ள கல்யாணத்தை அவசர அவசரமாக ஏன் அவங்க அப்பா அம்மாவும் இந்த பொண்ணுக்கு முடிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுவும் அண்ணனை காட்டிலையும் மூணு வயசுக்கு மூத்த பொண்ணை அண்ணனும் இதுக்கு ஏன் ஒத்துக்கிருச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லி ரொம்பவே புலம்பி பேசிக்கிட்டு இருக்காங்க நிலாட்ட. அப்போ நிலாவும் சொல்கிறாங்க, ஆமாங்க எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, எதுக்கு அதுவும் டைவர்ஸ் ஆக முன்னா கல்யாணமே பண்ணக்கூடாது, இவங்க டைவர்ஸ் ஆகிறதுக்குள்ளேயே இவங்க கல்யாணத்தை சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுதாங்க எனக்கும் புரியலை அப்படின்னு சொல்லவும் வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்காரு சோழன். அப்போ தான் பாண்டியன் சொல்கிறாரு, எதுக்கு வெளியே போய் விசாரிக்கிறதுக்கு, நீ போன போட்டே கேட்டுடலாமே, புரோக்கர்கிட்ட கேட்டால் எல்லா விவரமும் தெரிஞ்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கருக்கு போனை போட்டு சோழன் கேட்குறாரு, எங்க என்ன விஷயமா இவ்வளோ அவசர அவசரமாக அந்த பொண்ணுக்கு எங்கள் அண்ணனுக்கும் கல்யாணத்தை முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த பொண்ணை பற்றி எங்களுக்கு முழு விவரமும் தெரியணும் அப்படின்னு சொல்லவும், ஏன் உங்கள் அண்ணன் சொல்லலையா அப்படின்னு சொல்லையில, இல்லை இல்லை எங்கள் அண்ணன் அந்த அளவுக்குலாம் எங்கிட்ட விவரமாக சொல்லலை, அந்த பொண்ணை பற்றி முழு விவரத்தையும் எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, எங்க உங்கள் அண்ணனே இதுக்கு ஒத்துக்கிட்டாரு, நீங்கள் ஏங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்காக எங்கள் அண்ணே தம்பியை வாழ்க்கைக்காகத்தான் இந்த முடிவை எடுத்துச்சு, அப்படியாப்பட்ட அண்ணன் ஒரு தப்பான வாழ்க்கையை சூஸ் பண்ணையில நாங்கள் தம்பியாக இருந்து அதை தடுக்க பார்க்குறோம், அந்த பொண்ணை பற்றி முழு விவரமும் எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும், அப்படி சொல்ல முடியலைன்னா நாங்கள் எப்படியாவது அட்ரஸை கண்டுபிடிச்சி அந்த பொண்ணு எந்த பையனுக்கு விவகாரத்து கொடுத்துச்சோ அந்த பையன்ட்டே நாங்கள் போய் விசாரிக்கிற மாதிரி வந்துடும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும், அப்பாப்பா வேணாம்ப்பா நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்க எதுக்கு இவ்வளோ அவசரமாக முடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, அந்த பையனுக்கும் அவசர அவசரமாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம கல்யாணம் பண்ணணும்னு இந்த பொண்ணு பிடிவாதம் பண்ணதுனால தான்ப்பா இப்போ அவசர அவசரமாக கல்யாணத்தை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஓ கதை அப்படி போகுதா, சரி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரோக்கர் சொன்ன விஷயத்த வீட்டில் சொல்கிறாரு. அதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாங்க நிலா. அந்த நேரம் பார்த்து காயத்ரி வந்து சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சோழன் வந்து யாருங்க ஃபோனில் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதாங்க பஸ் ஸ்டாண்டு புறா ஃபோன் பண்ணுது அப்படின்னு சொல்லவும், காயத்ரிங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்ட நிலாவுக்கு முகமே மாறுது. அப்போ அவரும் ஃபோனை அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு நிலாவை வெறுப்பேத்துறதுக்காக. அப்போ அந்த பொண்ணு வந்து வெளியில் நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லைங்க இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையாக இருக்குது வீட்டில், அதனால் இப்போ வேணாம் நாளைக்கு மீட் பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வீட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்குறாங்க அந்த பொண்ணு. அவரும் அட்ரஸை சொல்கிறாரு. சொல்லிட்டு சரிங்க நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுறாரு போனேன். இதை பார்த்துக்கிட்டே இருந்த நிலா கடுப்பாகி ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஆகா ரொம்பவே சூடாகிறாளே, இவளை இப்படி கொஞ்ச நாளைக்கு வெறுப்பேற்றினோம்னா எப்படியும் அவ அவ வாயினாலேயே நம்மளை லவ் பண்ணுறேன்னு சொல்ல வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நிலா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கதவை தட்டி கேட்குறாரு. ரூமுக்குள்ள இருந்து வெளியே வர்றாங்க. இப்போ என்னங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? வெளியே இருந்தாலும் ஏதாவது என்னை கடுப்பேற்றுற மாதிரி ஏதாவது பண்ணுறீங்க, ரூமுக்குள்ளே போனாலும் கதவை தட்டி என்ன உங்களுக்கு ஹெல்ப் வேணுமான்னு கேட்குறீங்க, இப்போ நான் உங்களை கூப்பிட்டேனா, எனக்கு ஹெல்ப் வேணும்னு உங்களை கூப்பிட்டேனா அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. இருங்க இருங்க கூல் கூல் அப்படிங்கிறாரு. இப்போ எதுக்காக நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, இங்கே டென்ஷன் ஆகிற அளவுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னும் என்ன நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சைக்கிளை உருட்டிக்கிட்டு நடேசன் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே அந்த காயத்ரி பொண்ணு சோழன் வீட்டை அட்ரஸை விசாரிச்சுக்கிட்டு வருது. அப்போ நடேசன்ட்டே அந்த பொண்ணு வந்து விசாரிக்குது, அங்கிள் ஒரு நிமிஷம் இந்த அட்ரஸ் உள்ள வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாப்புல. அது நடேசன் வீட்டை தான் கேட்குறாப்புல. எனக்கு அந்த வீடு நல்லாவே தெரியுமா அப்படிங்கிறாரு. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க காயத்ரி. அதுக்கு பேசிக்கிட்டே போகிறாரு. சரி வாமா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு அவர் வீட்டுக்கே. அப்போ போகிற வழியிலே கேட்குறாரு, ஏம்மா அந்த வீட்டுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம், அவங்க உனக்கு சொந்தமா அப்படிங்கிறாப்புல. இல்லை இல்லை, அந்த வீட்டில் சோழன் ஒருத்தர் இருக்கார், அவரை நான் மனசார விரும்புகிறேன், இப்போ தான் நாங்கள் கொஞ்ச நாளாக மீட் பண்ணோம், நேர்லேயே வந்து அவரை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாரு நடேசன். என்னது சோழனை இந்த பொண்ணு விரும்புதா, அதுவும் ஏற்கனவே மீட் பண்ணியிருக்காங்களா? அங்கே என்னடானா சேரன் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் ஆன பொண்ணை வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிற போகிறோம்னு சொல்லி இப்போ தான் ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு போனாங்க. அதவே நான் இன்னும் நம்மளால் மறக்க முடியாமல் தான் வெளியே போயிட்டு வரலாம்னு வெளியே போனோம். வந்துக்கிட்டு இருக்கையில் இந்த பொண்ணு என்னடானா சோழன் கல்யாணம் ஆனவனு தெரியுமோ தெரியாதான்னு தெரியலையே, இந்த பொண்ணு அவனை லவ் பண்ணுறேன், நான் அவரை பார்க்கத்தே வந்திருக்கேன்னு சொல்கிறாளே, என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி வாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அவ்வளோ சீக்கிரம் நிலாவை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர முடியாது. இப்போ வீட்டில் யாருமே இல்லை, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஏதாவது நம்ம பண்ணணும் நிலாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் தான் ஒரு யோசனை வருது. அவங்க ரூமுக்கு வெளியில் லைட்டாக எண்ணெயை ஊற்றி விட்டுட்டு பக்கத்தில் நின்னோம்னா வலிக்கு விழுக போயில நம்ம பிடிச்சிட்டோம்னா அந்த சந்தர்ப்பத்திலேயாவது நம்மளை டச் பண்ணுற நேரம் அவள் வாயிலேருந்து ஏதாவது நம்மளை லவ் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாளா, அதுவும் இந்த நேரம் இப்படி பண்ணுனா கண்டிப்பாக அதை ஒத்துக்குருவான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவராக ஒரு முடிவெடுத்து அவங்க ரூமுக்கு வெளியில் லைட்டாக எண்ணெயை ஊற்றி விட்டுறாரு. உள்ளே போன நிலா கோவமாகவே இருக்காங்க, சோழனை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ரூம்பை விட்டு வெளியே வர்றாங்க. வந்ததும் அந்த எண்ணெயில் காலை வச்சிடறாங்க. வலிக்கு விழுக போகிறாங்க. வேகமாக போய் சோழன் வந்து அவங்கள பிடிச்சிடுறாங்க. பிடிக்கவும் அவங்களும் சோழனை வந்து கட்டி பிடிச்சிறாங்க. நிலா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. அந்த நேரம் நடேசன் வந்து அந்த பொண்ணை உள்ள வாமா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வர்றாரு. இங்கே சோழன் வந்து நிலாவை கட்டி பிடிச்சிக்க பார்த்துட்டு அந்த பொண்ணு சாக்காய் நிற்கிது. அப்போதான் நடேசன் சொல்றாரு, பார்த்தேல நீ யாரை விரும்புற தெரியுமா, ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ கட்டி பிடிச்சிக்கு நிற்கிறானே அது என் மருமக தான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு இனிமே அவனை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி சுத்துறதை வைக்கிறத பார்த்தேன் அவ்வளோதான் அப்படின்ட்டு கையை நீட்டி கோவமா பேசுறாரு. நடேசனை பார்த்து அந்த பொண்ணு, சாரி அங்கிள், எனக்கு இவருக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது, அவரும் என்னட்ட சொல்லவே இல்லை, சாரி அங்கிள் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க காயத்ரி.